ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா நமக்கு வீடுகளில் நல்ல வீடெல்லாம் சுத்தபத்தமாக வச்சுருப்போம். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா அடுப்புங்கரையும் நல்லா நைட்டே சுத்தம் பண்ணிவிட்டு காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் பார்த்திங்கனாக்கா மஞ்சளால் நம்ம வந்து கிச்சனில் ஒரு சொஸ்திக் போட்டுக்கணுங்க. இந்த சொஸ்திக் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்சம், மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும்னு கூட சொல்லலாம் இந்த சொஸ்திக் வந்து. இதுக்கு ஒரு சந்தனம் குங்குமம் எல்லாம் அடுப்புலையும் கோலம் போட்டு நம்ம இப்படி வச்சுட்டு காலையில் மகாலட்சுமி படம் வச்சு அடுப்பங்கரையில் உங்களுக்கு வந்து என்ன சாமி படம் இருந்தாலும் நான் மகாலட்சுமி வச்சுருக்கேன். வச்சு நம்ம ஒரு நெய் தீபம் ஏற்றி நம்ம அதுக்கப்புறம் பால் காய்ச்சி அதில் வந்து நல்லா சாம்பிராணி புகை தசாங்கெல்லாம் போட்டு நம்ம வீடு ஃபுல்லாக காமிக்கிறப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தனம் தானியத்துக்கு குறைவே இருக்காது, பணத்துக்கு நமக்கு குறைவே இருக்காது. என்றைக்கும் அன்றாட நம்ம வீடு பார்த்திங்கன்னா நல்லா சுபிட்சமாக லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி வந்து வெள்ளிக்கிழமையில நம்ம வழிபாடு பண்ணணுங்க மகாலட்சுமியை. நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணிக்கிங்க. Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.